ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கோவை குனியமுத்தூர் அன்னதான கூடம், குனியமுத்தூர் ஆதிசக்தி நகர், செல்வபுரம் கல்லாமேடு பகுதிகள் மற்றும் உக்கடம் கெம்பட்டி காலனி ஆகிய பகுதிகளில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு சிவப்பிரகாஷ், இடையர் வீதி, கோவை. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.